எப்போதுமே வந்துட்டு அஹ், நம்ம ஏப்ரல் மே அப்படின்னாலே குடும்பத்தோட ஃபேமிலியோட ஓகே சுந்தர் சி அண்ணா படம் ரிலீஸ் ஆயிருக்கா, போய் தியேட்டர்ல போய் பார்த்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா,
அதே மாதிரி இப்ப வந்து அவர் மட்டும் வரல, அவரோட வந்திருக்காரு.
அதானே.
எஸ், புயலோட வந்திருக்காங்க.
எத்தனை எத்தனை வருஷமா நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் இந்த காம்பினேஷனை நம்ம வந்து ஸ்கிரீன்ல பார்க்கணுமே அப்படின்னு.
அதேதான்.
சும்மா தேட்டரே தெறிக்க போகுது படம் வரும்போது. ஸோ மொத்தமா அத்தனை குடும்பங்களும் கூட்ட கூட்டமா தேட்டருக்கு போறத திரும்பவும் திருவிழா மாதிரி பார்க்க போறோம் இல்லையா?
ம் அதேதான். அதாவது நம்ம அது நம்ம அழகர் திருவிழாலாம் மதுரையில் நடக்கும். அந்த இப்ப அந்த அழகர் வந்து குதிரையில போவார், இங்க சோஃபால உட்காந்துருக்காரு.
ஆஹா,
என் தெய்வம், என் சாமி, அஹ், ரொம்ப சந்தோஷம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா ட்ரெய்லர் வந்து பார்க்க போறோம், கேங்கர்ஸோட ட்ரெய்லர்.
ம் ஓகே. ஸோ உங்களுக்காக இங்க இன்னைக்கு ஸ்பெஷலா நம்ம வந்து ஃபுல் டீமையும் கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ம்
ட்ரெய்லர் பார்க்க போறோம். ரெண்டு பெரிய என்டர்டெய்னர்ஸ், நம்ம ரெண்டு பேர் நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரெண்டு என்டர்டெய்னர்ஸ் வந்து உங்களுக்காக ஒரு சூப்பர் படம் கொடுக்க போறாங்க.
ம்
அதோட சின்ன ஒரு சாம்பிளா இந்த ட்ரெய்லர் உங்களுக்காக. சத்தம் ஒரு வாட்டி கேட்டுடலாமா?
கண்டிப்பா.
எவ்வளோ பேர் இருக்கீங்க இன்னைக்கு? எவ்வளோ பேர் முன்னாடி இந்த ட்ரெய்லரை லான்ச் பண்ண போறோம்,
இல்ல, எஸ்,
பார்க்க போறீங்க நீங்க எல்லாரும் அப்படின்னு இல்லையா? கேட்கலாமா? இந்த சைடு நான் அப்பப்ப செக் பண்ணிப்பேன் இருக்கீங்களான்னு.
ஓகே, எல்லாம் வைபான பசங்க தான்.
எஸ், ஆமா, ட்ரெய்லர் ப்ளே பண்ணிடலாம்.
ஸோ இந்த நேரத்தில் நம்ம ட்ரெய்லர் வந்து ப்ளே பண்ணிடலாம். யா,
Hey China boy, hey China boy, hey China.
Photographer photographer
Thank you. And this is for the engineering and technology. Next, we are moving, moving on to the humanities and science. For the event personal talent, the first place is won by Arjun Karthik D A and team from the Department of Viscom. Next, for the event Dress Like a Famous Personality, the first place is won by M. Charulata from the Department of Biotechnology. Following, for the event group singing, the first place is won by Nicholas A and team from the Department of Commerce.
நம்ம கூப்பிட்டுறலாம்.
டெஃபினட்டா அவரை வந்து கூப்பிட்டே ஆகணும்.
Yes, of course.
And he has given his beautiful beautiful songs in the past, and இந்த படத்துலையும் வந்து அவரோட அந்த ஒரு பார்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெருசு.
ஆமா, இவரும் சுந்தர் சி அண்ணாவும் சேர்ந்தாங்கனாலே கண்டிப்பா ஹிட்டு.
ஸோ
அது மட்டும் இல்லாம இவருடைய பாடல் வந்து, அதாவது நம்ம மாசமா அந்த பாட்டு கேட்காத பசங்களே கிடையாது.
ஆமா,
நிறைய பேருக்கு ரீல்ஸ்ல இருக்கட்டும், நிறைய பொண்ணுங்களுக்கு மெசேஜ் அனுப்புனா கூட இன்டைரக்டா இருக்கக்கூடிய லிரிக்ஸை தான் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இசையமைப்பாளர் சி சத்யா அவர்களை மேடை கலைக்கிறோம்.
Thank you so much sir for joining us. And இந்த தருணத்தில் எங்களோட மியூசிக் லேபிள் சரிகமா அவங்களுக்கும் எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
எஸ்,
ஸோ சத்யா அவர்களோட அந்த பாடல்கள், அந்த மியூசிக் வந்து மக்கள் கொண்டு போய் சேர்த்தது அவங்க தான். Thank you.
கண்டிப்பா சரிகமா வந்து எல்லார் வீட்லயுமே வந்து இருக்கும். சரிகமா கார்வான் அப்படின்னு சொல்லி அவங்களோட இது வந்து ரொம்ப ஒரு ட்ரேட்மார்க்கான ஒரு விஷயம். And few words about Gangers and உங்களுடைய பாடல்களுக்கு நாங்கள் அடிமை. So please.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நான் சுந்தர் சி சாரோட மூணாவது படம். அது இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் வடிவேலு சாரோட காம்பினேஷனில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் எல்லாருமே நம்மெல்லாம் வடிவேலு சாரோட பயங்கர ஃபேன் நம்ம. ஸோ எப்படி நம்ம வந்து இளையராஜா பாட்டு இல்லாமல் நம்ம எப்போ நம்ம எப்படி தூங்க முடியாதோ அது மாதிரி வடிவேலு சாரோட காமெடி இல்லாமல் நம்மெல்லாம் இருக்கவே முடியாது. மீம்ஸில் இன்னும் அவர் வந்து ட்ரெண்டிங்கில் தான் இருந்துக்கிட்டே இருக்காரு. இந்த மூவிக்கு அப்புறம் இன்னும் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் வர போகிறாரு. அந்த மாதிரி அவ்வளோ செம்ம காமெடி இருக்குதுல்ல. ஏன்னா இந்த படம் நான் தான் ஃபஸ்ட் டைம் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அவ்வளோ என்ஜாய் பண்ணேன். சாங்ஸுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோரும் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் இந்த மூவியில். Thank you sir, Sundar C sir, ரொம்ப நன்றி எனக்கு. ஸோ ப்ரொடக்ஷனுக்கும் என்னுடைய நன்றி. ஸோ எல்லாருக்கும் நன்றி. Thank you
Thank you, thank you sir. உண்மையிலே வந்து உங்களுடைய பாடல்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா ஜானரும் போடுவீங்க, அதில் தான் நீங்கள் ஜித்து அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த நேரத்தில் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு சாங் ஒன்று நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவாக நம்மளுடைய இளைஞர்கள் இளைஞர்களுக்காக ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு பாடல்.
பசங்களுக்காக ஸ்பெஷல். ஆமா, அண்ட் இன்னைக்கு இங்க இங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, நம்ம பசங்களுக்காக இது எக்ஸ்க்ளூசிவ் நம்மளோட டீம் கேங்கர்ஸ்ல இருந்து.
ம் ஆமாம், ஸ்கூல் சாங்னு இல்லை, இங்கே ஆக்சுவலாக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் உங்களுடைய சாங், ஸ்கூல் சாங். அது வந்து பெர்ஃபெக்டாக காலேஜ்லேயே வந்து நம்ம ப்ளே பண்ணுறோம். ஸோ உங்களோட சேர்ந்து பார்க்குறோம்னு ஆசைப்படுறோம். Yeah please.
Thank you.
thank you thank you.
Thank you, thank you.
For the event Dress Like a Famous Personality, the first place is won by Harita T from B M E. For the event Group Singing, the first place is won by Shakti Shri Sahitya K from Biotechnology.
Photo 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 ஓகேவா?
The next event, Group Dance, the first place is won by Geeta Priya and team from the Department of I T. Next is for the event Fashion Walk, the first place is won by Hima Bindu and team from the Department of Architecture.
In the category of Humanities and Science, for the event Personal Talent, the first place is won by Arjun Karthik from Viscom and Animation. Next, for the event Dress Like a Famous Personality, the first place is won by M. Charulata from the Department of Biotechnology. Next, for the event Group Singing, the first place is won by Nicholas and team from the Department of Commerce. Group Dance, the first place is won by Bhupalan and team from the Faculty of Management Studies.
Photo ஓகேவா? Photo okay okay ready ready. அப்படியே மூவ் பண்ணலாம், மூவ் பண்ணலாமா? மூவ் பண்ணலாமா?
Thank you sir, thank you so much. Okay, so அதுக்கடுத்து நம்ம வந்து கேஸ்ட் அண்ட் க்ரூவில் இருக்கக்கூடிய சில நபர்களை ஸ்டேஜுக்கு கூப்பிட போகிறோம். ஸோ கூப்பிடலாமா?
முதல்ல யாரை கூப்பிடலாம் ஆஷிக்?
முதல்ல வந்து நம்ம யாரை கூப்பிடலாம் அப்படின்னா நம்ம விச்சு விஸ்வநாத் அவர்களை வந்து மேடைக்கு அழைக்கலாம். எஸ்,
ஸோ எங்க எல்லாருக்கும் பிடித்த ஒரு மனிதர், நல்ல மனிதர், மிக சிறந்த நடிகர், ரொம்ப ஸ்மார்ட்டான ஒருத்தர்.
நல்ல மணி, அதேதான்,
இன்னைக்கும் பயங்கர ஸ்மார்ட்டா சார்.
அதான் கே
அந்த காலத்து ஹீரோ மாதிரி பயங்கரமா போட்டிருக்கீங்க சார் Dress.
இல்ல ஆக்சுவலா அண்ணன் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து கேஜிஎஃப்ல யாஷ் இருப்பார்ல, அவர் வந்து கேட்டு எப்படி இந்த மாதிரிலாம் பண்றது அண்ணன் தான் வந்து என்ன
ஓ கத்துக்கோ பாரு, அங்க பாரு, காதுல அந்த ரிங்கும் அவரோட செயினும் என்ன ஸ்மார்ட்டா இருக்கிறது.
புரியுது, அதுதான் இன்ஸ்பயர் ஆகிக்கிறேன்.
இன்ஸ்பயர் ஆகும். ஓகே ஓகே ஸோ அடுத்ததா வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒருத்தர், உங்க எல்லாருக்கும் நடிகராக ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அடுத்தபடியா ஒருத்தர் கூப்பிட்டுருங்க.
அதை விட முக்கியமா என்ன அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் எப்படி தட்டுனீங்க அப்படின்னா லைஃப்ல வந்து ப்ராப்பரான கருத்து, சரியான லெசன்ஸ், அவரோட ஸ்பீச்சை கேட்டு நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்ல இருந்தாலும் பெருசா வரணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துப்பாங்க. அந்த அளவுக்கு எங்க எல்லாரையும் வந்து அவரோட அந்த ஸ்பீச்சஸ்னால வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கிற, தினம் தினம் ரீல்ஸ்ல இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கிற எங்களை மைம் கோபி அண்ணா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாவ், சூப்பர். உண்மையிலேயே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு இன்ட்ரோடக்ஷன் அஞ்சனா அவர்களே. ஏன்னா அவங்களோட வார்த்தைகளை பார்த்து நிறைய பேரோட வாழ்க்கை மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
வாங்கண்ணா வாங்கண்ணா. இந்த எத்தனை பசங்க கேட்டிருப்பாங்க தெரியுமா டெய்லி நீங்க பேசுறதுல, அவங்கெல்லாம் கொஞ்சம் வெறியாகி நாளைக்கு ஒன்று நாளைக்கே போய் சாதிக்கிறேன்டா அந்த அளவுக்கு நீங்க வந்து எல்லாரையும் வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாரையும் please join us. And அடுத்ததா வந்து again a very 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 amazing performer.
ம்
ஸ்க்ரீன்ல வந்தா வந்து ஆஹ், அவருக்குன்னு ஒரு தனி இடத்த பிடிச்சிருவாரு. அவர் அந்த படத்துல இருக்காரு அப்படின்னா அந்த படத்துல ஏதோ ஒன்று இருக்கும்பா வித்தியாசமா அப்படிங்கிற அளவுக்கு அவரோட ரோல்ஸ் எல்லாம் அப்படி சூஸ் பண்ணி நடிக்கக்கூடிய ஒருத்தர்.
சூப்பர். ம்
எல்லாரையும் சிரிக்கவும் வைப்பாரு, பயங்கரமா வில்லத்தனமா நடிக்கவும் முடியும், எல்லாமே பண்ண முடியும்.
ஒரு வெர்சடைல் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லலாமா?
பக்ஸ், நாங்க எல்லாருமே ஆசையா கூப்பிடுற பக்ஸ் அவர்களே மேடைக்கு அழைக்கிறோம்.
எஸ்,
வாங்க Bucks sir, thank you so much for joining us. அதாவது மொத்த டேலண்ட்ஸும் அப்படியே வந்து மேலே மேடை ஏறி நிற்கும் போது இன்னும் ஒருத்தரை கூப்பிட்டா அப்படியே ஒரு ஹோல்சமா இருக்குங்கிற ஃபீலிங் தானே.
அமேசிங்கா இருக்கும். கண்டிப்பாக கூப்பிடலாம்.
கூப்பிட்டுலாமா ஆஷிக்?
எஸ், கூப்பிட்டுருங்க.
நானே கூப்பிட்டுட்டுமா?
Yes, of course.
Okay. So இன்னும் ஒரு மிக மிக சிறந்த நடிகர், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா அத்தனை பேரையும் கண் கலங்க வைக்கவும் முடியும், நல்லா காமெடி பண்ணி சிரிக்க வைக்கவும் முடியும்.
ஆ ம்
அண்ட் நடிகையா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தோணிடும்ல ஸ்க்ரீன்ல, அந்த மாதிரி ஒரு நடிகர் தான். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் முனிஷ்காந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆமா, கரெக்ட். அவர் வந்து ஒரு கட்டத்துக்குள்ள அடக்கவே முடியாது. அவர் இதுதான் பண்ணுவார், அதுதான் பண்ணுவார்னு சொல்லி.
A big round of applause. இங்க பாருங்க, நம்ம கை தட்டி நம்ம மாசு என்ன, நம்ம எவ்வளவு அன்பான மக்கள் அப்படின்னு எல்லாருமே காட்ட வேணாமா பசங்களா?
இங்க இருக்க
பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாமா முனிஷ்காந்த் அவர்களுக்கு?
இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாருமே ரொம்ப துடிப்பான ஆட்கள் தெரியும். இளைஞர்கள் இளைஞிகள், ஸோ தயவு செஞ்சு நண்பா நண்பீஸ் எல்லாரும் உங்களுடைய ஆதரவை கொடுக்கணும். ஓ,
இளைஞர்கள் இளைஞர்கள் உடனே முன்னாடி இருக்கிற ஃபேக்கல்ட்டி மட்டும்தான் எந்திரிச்சு குதிக்கிறாங்க, பாத்தீங்களா இல்லையா?
அவங்களே இளைஞிகள் தான்.
ஃபுல் யங்ஸ்டர்ஸ் தான் அவங்க தான், அவங்கள விட இவங்க தான் எங்க இருக்காங்க.
உண்மையிலே வந்து இந்த யங் மைண்ட்ஸ் இருக்கும் போது தான் இந்த காலேஜே பயங்கரமான ஒரு டெவலப்மெண்ட் பார்க்குறோம். அண்ட் இந்த நேரத்தில் சில கேள்விகள் வந்து இவங்கள்ட்ட அப்படியே போயிடலாம். அண்ணே அண்ணே வணக்கம்ண்ணே, எப்படிண்ணே இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். வணக்கம், நல்லா இருக்கேன்.
சூப்பர்ண்ணே. அதாவது எனக்கு மொதல் கேள்வியே என்னன்னா, அதாவது நீங்களும் சுந்தர் சி அண்ணனும் கிட்டத்தட்ட எவ்வளோ படங்கள், எவ்வளோ வருஷ பந்தம் இது? ஏன்னா சொல்லுவாங்கல்ல, அதாவது வெங்கட் பிரபு எப்படி பிரேம்ஜி இல்லாம படம் எடுக்க மாட்டாரோ அந்த மாதிரி சுந்தர் சி அண்ணன் நீங்க இல்லாம படம் எடுக்க மாட்டாரு. ஸோ அதனாலதான் இந்த கேள்வி ஸ்பெஷலா உங்கள்கிட்ட.
Thirty five years
wow பா
அவர் படங்கள் வந்து முப்பது வருஷமாக நடிச்சிட்ருக்கேன்.
wow,
எனக்கு தெரிஞ்ச கேங்கர்ஸ் I think முப்பத்தி ஆறாவது படம்னு நினைக்கிறேன்.
super, big round of applause guys. முப்பத்தாறு வருஷம், எப்ப முப்பத்தாறு வயது நிலைன்னு படமே வந்துருச்சு. முப்பத்தாறு வருஷமா வந்து ஒரு நட்பு வந்து நீங்க இன்னும் கெட்டிங் ஸ்ட்ராங்கர் அண்ட் ஸ்ட்ராங்கர் சொல்லிட்டே போலாம். ஃபியூ வேர்ட்ஸ் அபவுட் கேங்கர்ஸ், நான் உங்க ரோல் பத்தி.
இதில் ஒரு ஹெச்எம் கேரக்டர் பண்ணியிருக்கேன். மெயினாக வந்து பல வருஷம் கழித்து வடிவேலனோட நடிக்கும்போது நடிக்கிறேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் ஒரு பக்கம் ஒரு பயம் அதிகம். சுந்தர் சார்ட்ட சொன்னேன், தலைவர் ஃபஸ்ட்டு சீன் வச்சிடாதீங்க, கண்டிப்பாக என்னால் ஒரு பத்து டேக் பன்னெண்டு டேக் எடுப்பேன். ஏன்னா வின்னர் நடிக்கும்போது நான் எவ்வளோ டேக் வாங்கினேன்னு எனக்கு தான் தெரியும். ஏற்றி விட்டு இல்லை இறக்கி விட்றா, அந்த ஒரு ஷாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு டேக் வாங்கினேன். மொட்டை வெயில் ட்ரிவாண்டத்தில். சுந்தர் சார் சொல்கிறாரப்பா, இதுக்கு மேலே ஃபிலிமும் இல்லை, என்னால் பொறுமையும் இல்லை, இந்த ஒரு ஷாட் முடிச்சிருந்தாரு. பட் அதே வைப்பு தான் வந்து நான் கேங்கர்ஸ் நடிக்கும்போது ரொம்ப பயந்து பயந்து நடந்தேன் ஒவ்வொரு ஷாட்டுக்கும். இத்தனை இத்தனை வருஷம் பழக்கமானாலும் அண்ணனோட நடிக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய பெருமை. ஏன்னா அவர் வந்து எங்கள் ஐயா சொன்ன மாரி கடவுள் அருள் பெற்றவர். மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் எங்கள் டைரக்டரோட காம்பினேஷனில் இந்த படம் பெரிய வெற்றி அடையும். தேட்டரில் பாருங்கள். Thank you, thank you so much.
சூப்பர்ண்ணா, தேங்க்யூண்ணா, thank you so much. Mic அப்படியே பாஸ் பண்ணுங்க.
Sir, எப்போ எப்படி இப்படி இளமையா இருக்கிறதுன்னு மட்டும் போகும்போது டிப்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிருங்க எனக்கும் ஆஷிக்கும்.
அதேதான். அண்ணா பேசுங்க. அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம் தம்பி.
அதாவது என்னன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அண்ணன் வந்து அந்த தம்பியான்னு கூப்பிடுற வார்த்தையிலேயே வந்து எல்லாருமே மெல்ட் ஆயிருவோம்.
ஆமா,
அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் போன பாதையில நிறைய முட்கள் இருந்தது, அதெல்லாம் அகட்டிட்டு படிக்கட்டுகள் இருக்கிற இடம் மட்டும் சொல்றேன், நீங்க ஏறி வாங்க தம்பின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அண்ணா நீங்க சொல்லுங்கண்ணே, கேங்கர்ஸ்ல உங்களுடைய ரோல் பற்றி.
உண்மையிலேயே இந்த புகழெல்லாம் என் இயக்குனர் மட்டுமே சாரும். விச்சோனாக்கு முதல்ல நன்றி சொல்லணும். விச்சோனா தான் முத முதல்ல எஸ்எம்எஸ் அமைச்சு எனக்கு மெசேஜ் பண்ணாங்க, கோபி எங்கே இருக்க அப்படின்னு கேட்டாங்க. அண்ணா நான் இங்கே தான் இருக்கேன், நான் சொல்லுங்கண்ணா அப்படின்னு. நீ ஒரு நாள் வாடா அப்படின்னு. சரி, நான் இப்போ இந்த படத்தில் கமிட் ஆகிட்டேன், நீ நடிக்கிற அப்படின்னு. எனக்கு பயங்கர சந்தோஷம். இன்னொரு பக்கம் பெரிய பயம். சுந்தர் சி சாரை தூரத்துல இருந்து பார்த்துருக்கேன் நான். எப்படி இருப்பார், பெருசாக கோவப்படுவாரா அப்படிலாம் இருந்தது. நாங்கள் ஹோட்டலில் தங்கும்போது அண்ணா வந்து சார் வந்து பெரிய பேசியிருந்தார். முதல் டைம் கை கொடுக்க சொல்ல கை அவ்வளோ சாஃப்டாக இருந்தது. ஆறு அடி ரெண்டு அங்குலம் ஹைட்டு, கை வந்து பயங்கர சாஃப்டாக இருந்தது. பயங்கர சார் அவர் அப்படி தான் இருப்பாரா இல்லை கை மட்டும் சாஃப்டாக இருந்தா? ஆனால் உண்மையிலேயே ஷார்ட்டுக்கு ஒரு சொல்ல அப்படி தான் இருப்பார். சார் கூட ஆயிரம் படம் பண்ணலாம், நீ எவ்வளோ படம் வேணா அடிக்கலாம். ஏன்னா கோவமே வராது அவருக்கு, பெரிய கஷ்டப்படுத்த மாட்டார். என்ன தேவையோ அதை மட்டும் பண்ணால் போதும் என்பதை ரொம்ப அழகாக தெளிவாக புரிய வைப்பார். ரொம்ப ஜாலியாக நடிச்சு வந்தோம்ல, அது பெரிய சந்தோஷம் எனக்கு. எங்கள் மக்கள் எல்லாருமே சிறந்த மக்கள். அவங்க கூட நடிக்கும் போது நானும் நல்லா நடித்தேன் அப்படின்னு நினைத்து எல்லா புகழும் என் இயக்குனர் சாரும். எனக்கு சின்ன வயசுல ரொம்ப சின்ன வயசுல காலேஜ் படிக்க சொல்ல பெரிய ஆசை, வடிவேலு கூட பண்ணணும் அப்படின்னு. அண்ணா வந்து அண்ணா கூட பண்ணும்போது அவர் பிறவி கலைஞர், அவர் அவர் மைமர், சூப்பர் மைமர் அண்ணன். அண்ணன் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக நமக்குலாம் சிரிப்பு ஆட்டோமேட்டிக்காக வரும். அவர் உடல் மொழி அப்படி இருக்கும். ரெண்டு பேரோட காம்பினேஷன் அப்படி சிறப்பாக ஒர்க் அவுட் ஆகி தம்பியா. இதில் நன்றி சொல்ல விஷயம் தான், ஏடி தம்பி எல்லாருக்கும் பெரிய வாழ்த்து, வெங்கட் சாருக்கு பெரிய வாழ்த்துக்கு சொல்லணும், பத்ரி சாருக்கு பெரிய வாழ்த்து. எங்களுக்கெல்லாம் ரொம்ப மெனக்கெட்டு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்தாங்க, அதுக்கு பெரிய நன்றிங்க ஐயா. ஏடிஸ்க்கு எல்லாருக்கும் பெரிய நன்றி, அந்த கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். இந்த படம் கண்டிப்பாக சிறந்த படமாக இருக்கும். அந்த மாற்று கருத்துக்கள் அருள் என்ன வரல, அருள் கூட அவரும் சூப்பராக பண்ணியிருக்காங்க அண்ணாவும். அவர் சார்பாக அவருக்கும் அண்ணாக்கும் பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். வாழ்த்துக்கள். இந்த மறக்காம இந்த படத்தை தேட்டரில் போய் படம் பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும் கண்டிப்பாக.
Thank you.
thank you, thank you Munishkanth sir. Sir உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரி நல்ல ஃபீலிங்கா இருக்கு சார்.
அப்படியா?
ஆமா சார், ஜாலியா இருக்கு பார்த்தாலே.
ஐயோ,
இல்லை, எனக்கு படபடப்பா இருக்கு.
இல்ல இல்ல அண்ணே, உண்மையிலே வந்து உங்களை பார்க்கும்போது சில பேரை பார்க்கும்போது ஒரு பயங்கர ஒரு ஹாப்பியா இருக்கும், நல்ல வெள்ளந்தியான மனுஷன்ப்பா இவர் அப்படின்னு வாங்கல்ல. அதுக்கு வந்து ஒரு முழு உதாரணமே நீங்க தானே. அந்த அளவு ஆனா உண்மைனா
அப்படியா?
அப்படியா சொல்ற? அப்படியா ஷாக்கா கேக்குறாரு.
அங்க பாருங்க.
வெள்ளந்தியான மனிதர், நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வுள்ள ஒரு கலைஞர், நல்ல ஒரு பெர்ஃபார்மர். ஆனா உங்களுக்கு கேங்கர்ஸ்ல அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க ஒரு நடிகனா இருந்திருக்கீங்க போது நான் சுந்தர் சி சாரோட படம் பண்ணணும், ஒரு காமெடி நடந்தா அவங்களோட படம் பண்ணோம்னா நம்மளோட லைஃப் வந்து அப்பா ஓரளவு செட்டில்பா அப்படின்ற ஒரு மைண்ட் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கும் சுந்தர் சி சாருக்கும் இருக்கக்கூடிய பந்தம், நீங்க இந்த கேங்கர்ஸ்ல இணைஞ்சது, ஃபர்ஸ்ட் டைம் சாரை மீட் பண்ணது, சில வார்த்தைகள்.
நான் அந்த கலகலப்பு டூவில் சாரை மீட் பண்ணேன் நான். அப்பயே வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டைரக்டர் இல்லாமல் நல்லா விசாரிப்பார், எல்லா இதுவும் கேட்பார், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சம்பாதிச்ச காசுலாம் சேமிச்சு இந்த அளவு உள்ளே போய் ஒரு கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி மாதிரி அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் கலகலப்பு டூவுக்கு பிறகு சார் கூப்பிடவே இல்லை. நானும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க போகிறவங்க வரவங்கலாம் சார் நேரடியாக சார்ட்டே கேட்டேன், சார் நீங்கள் முனிசு கொஞ்சம் பொறுங்க பொறுங்க அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேங்கர்ஸில் வடிவேலனோட நான் ரெண்டாவது படம் நாய் சார் ரிட்டனுக்கு பிறகு வடிவேலனோட நடித்தது. அது எனக்கு பெரிய இதாக இருந்துச்சு. சரி இதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ண வச்சுருக்காங்களோ அப்படின்ட்டு. இந்த படத்தை பொறுத்தளவு நான் எதுவுமே பண்ணலை, ஏன்னா ரெண்டு பெரிய ஜாம்பவான்களும் இருக்காங்க. அதனால் அவங்க சொன்னதை நான் எது அதை மட்டும் நான் செஞ்சேன். இதில் ஒரு பார் ஓனராக ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த கேங்கர்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே கேலப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
சூப்பர் சூப்பர்ண்ணே,
நடித்த சக நடிகர்களுக்கும் நன்றி, எல்லா ப்ரொடக்ஷனுக்கும் நன்றி, தயாரிப்பாளர் எல்லாருக்கும் நன்றி.
நன்றிண்ணே.
Thank you, thank you sir, thank you sir. Bucks sir, அதாவது நீங்க நடிச்சாலே அந்த படத்துல பக்ஸ் காசு அல்லுங்கிற மாதிரி தானே, அப்படி அப்படி ஹிட் ஆயிடுது சார். அவ்வளோ நல்லா இருக்கு எல்லாமே
வருதோ இல்லையோ பேர்லையாவது இருக்கணும்ல.
சார்.
காசு வருதோ இல்லையோ பேர்ல இருக்கணும்ல.
காசு ஆமா வரணும். அது கரெக்ட்.
என்னாச்சு?
காசு வரணும்னா பேர்லயே இருந்தா நல்லது தானே அப்படின்றாரு அவரு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட், உண்மையேதான்.
நியாயமா தான் பேசியிருக்காரு.
நான் கூட வந்துட்டு ஆஷ் காஷ்ன்னு மாத்திக்கலான் இருக்கேன், ஆஷி காஷ் அப்படின்ற மாதிரி தெரியல.
என்னது என்னது ஆசி காசா?
இல்ல கேஷ் கேஷ் வரும் அப்படின்றதுக்காக தெரியல.
சோ நம்ம வாங்குற அஞ்சுக்கும் பத்துக்கும் இதெல்லாம் தேவைதானே ஆசி? என்ன ஆசி?
Done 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 super. பக்சன் பக்சன்னை வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது இப்ப சில பேருக்கு தான் வந்துட்டு படங்கள் வந்து அடமொழி ஆகும். நிழல்கள் ரவி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, ஜெயம் ரவி அந்த மாதிரிலாம். இப்போ மோகன் ரவி மோகனா மாறிட்டாரு. பட் இருந்தாலும் இந்த பக்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளமா மாறி இருக்கு.
ஆமா,
ஸோ ஆனா நீங்க வந்து பொதுவா ஒரு ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் பண்ணாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா தேட்டரை விட்டு வெளில வந்து உங்களை அடிக்கணும் போலயே இருக்கும். அதே சமயம் ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டர் பண்ணீங்கன்னா கட்டி பிடிக்கணும் போல இருக்கும், இப்படி நடிக்கிறான் அந்த மனுஷன் அப்படின்ட்டு. ஸோ நீங்க எப்படி ஒரு சீனை வந்து பர்சீவ் பண்ணுவீங்க? அண்ட் சுந்தர் சி அண்ணனோட இப்போ அவங்களோட யூனிவர்ஸ்குள்ள அவங்களோட ஃபேமிலிக்குள்ள போகும்போது எப்படி நீங்க ரெடி ஆவீங்க? அண்ட் எப்படி ஓப்பன் பேப்பரா போயிருவீங்களா?
நீங்கள் கேட்ட முதல் கேள்விக்கு அது மோஸ்ட்லி ரைட்டிங்லேயே இருக்கும், டைரக்டர்ஸே வந்து கைட் பண்ணிடுவாங்க. ஸோ அங்கேருந்தா இன்ஸ்பிரேஷன் வருது. சுந்தர் சி சார் படத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணுறேன். It's a blessing, it's a blessing. ஒரு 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 ஜென்டில்மேன் டைரக்டர், எந்த இதுவுமே கிடையாது. எந்த எந்த ஒரு இவ்வளோ படம் பண்ணியிருக்கோம், இவ்வளோ பெரிய ஹிட்டு. சார் கூட நான் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் டேஸ் இருந்தேன். அந்த தேர்ட்டி ஃபைவ் டேஸில் அவர் ரொம்ப பெருமையாக சொன்னது ஒரே விஷயந்தான். என்னென்னா, சார் பண்ண முப்பது படத்துலேயும் ஒரு முப்பது என்ன சொல்லுவீங்க, லைட் பர்சன், கிரெயின் பீப்புள், இந்த மாதிரி ஒரு முப்பது பேர் வேலை பார்க்குறாங்க எல்லா படத்துலையும். அந்த ஒரு விஷயத்தை தான் சார் வந்து ரொம்ப பெருமையாக சொன்னது. Hats off you sir, hats off you.
Thank you sir.
So இது பெரிய பிளெஸ்ஸிங். அதோட பெரிய போனஸ் என்னென்னா, வடிவேல் அண்ணன் கூட. வடிவேல் அண்ணனை வந்து தேட்டரில் பார்த்து ரசித்து ஒரு சாதாரண ரசிகன், என்னைக்காவது அவர் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். பட் அவர் கூட ஒரே ஃப்ரேமில் இருப்பேன்னு ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. Thanks, thanks.
Super, thank you, தேங்க்யூண்ணா.
Thank you sir, thank you sir. Okay, and ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லாருமே வந்து எவ்வளோ பேர் இருந்தாலும் வந்து அந்த அழகான கேரக்டர்ஸ் பண்றவங்க வந்து அந்த படத்துக்கு பில்லர்ஸ் மாதிரி அப்படிங்கும்போது நான்கு தூண்களும் பலமா அமைஞ்சாச்சு நம்மளோட கேங்கர்ஸ்க்கு அப்படின்னு தான் வந்து சொல்லும்.
ஆமாம்,
Thank you so much, ரொம்ப நன்றி.
super,
அண்ட் டெஃபினட்டாக வந்து படம் பார்த்துட்டு நாங்கெல்லாம் வந்து பயங்கரமாக என்டர்டெயின் ஆக போறோம்னு உங்க நாலு பேரை ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே எங்களுக்கு வந்து தெரிஞ்சது. Thank you sir, thank you sir, thank you, நன்றி.
thank you, தேங்க்யூண்ணா, thank you so much.